என்னோட பேர் உஷா. நான் மகாகவி பாரதியார் நூற்றாண்டு நினைவு அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி எட்டயபுரத்தில் ஆங்கில பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். கடந்த இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தலைமை ஆசிரியர் எங்கள் பள்ளியில் த பணியாற்றக்கூடிய திருமதி மகாலட்சுமி தலைமை ஆசிரியர் வந்து ஜாதி ரீதியிலான முறையில் என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு டிஓஎஸில் கோவில்பட்டி மாவட்ட கல்வி அலுவலர் அலுவலகத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். இது சம்மந்தமாக இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து என்கொயரிக்கு வந்திருந்தாங்க. இந்த என்கொயரி கமிஷன் அப்போ என்னோட பணியாற்றக்கூடிய இன்னும் இரண்டு இந்த பட்டியலின ஆசிரியர்கள் வந்து அவங்க அனுபவிக்கக்கூடிய கொடுமைகள் உண்மையாகவே இந்த அம்மா இப்படி தான் பண்ணுறாங்கிற மாதிரி அவங்களும் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டாக எழுதி கம்ப்ளைண்ட்டாகவே DO கிட்ட கொடுத்துருக்காங்க. இதோட உதவி தலைமை ஆசிரியர்கிட்டே அவங்க விசாரணை பண்ணும்போது அவங்களும் அவங்க சைடு உள்ளதை எழுதி கொடுத்துருக்காங்க ஆமான்ற மாதிரி. அப்போ இந்த இதுக்குரிய ரிப்போர்ட்டை வந்து DO வந்து என்கொயரி கமிஷன் ஆஃபீஸரான DO சிஓக்கு அப்படியே ஃபார்வர்ட் பண்ணும்போது அதற்குரிய நடவடிக்கைகள் எந்த நடவடிக்கைகளும் எடுக்காமல் சிஓ அதை அப்படியே ஜேடிக்கு மாற்றி விட்றாங்க. இப்போ வரைக்கும் நான் இது போல் நாலு முறை கம்ப்ளைண்ட் பண்ணி நாலு முறை என்கொயரி கமிஷன் அட்டன் பண்ணி ரிப்போர்ட்டுகள் எங்களுக்கு சாதகமாக வந்த பொழுதும் எந்த வித நடவடிக்கைகளும் எடுக்காமல் சிஓக்கள் ஜேடியை சொல்கிறதும் ஜேடிக்கள் சிஓ சொல்கிறதுமா எங்களை அலக்கழிச்சு மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காங்க. என்னோட அன்றாட பணிகளை கூட என்னால் சரியாக செய்ய முடியல. இது எல்லாத்துக்கும் முடிவாக நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நடத்தக்கூடிய இன்னைக்கு உங்கள் ஊரில் உங்களை தேடி ப்ரோக்ராம்லையாவது நான் என்னுடைய பெட்டிஷனை கொடுத்துருக்கிறேன். இதுக்கு முன்னாடி கொடுத்த கம்ப்ளைண்ட்டுகளுக்குரிய ரிப்போர்ட்டுகளை எடுத்து துரித முறையில் நடவடிக்கைகள் எடுப்பாங்க நம்பி நான் இன்னைக்கு கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக நல்ல முடிவை நான் எதிர்பார்க்குறேன். என்னோட பேர் உஷா. நான் மகாகவி பாரதியார் நூற்றாண்டு நினைவு அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி எட்டயபுரத்தில் ஆங்கில பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். கடந்த இருபத்தி அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தலைமை ஆசிரியர் எங்கள் பள்ளியில் த பணியாற்றக்கூடிய திருமதி மகாலட்சுமி தலைமை ஆசிரியர் வந்து ஜாதி ரீதியிலான முறையில் என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு டிஓஎஸில் கோவில்பட்டி மாவட்ட கல்வி அலுவலர் அலுவலகத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். இது சம்மந்தமாக இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து என்கொயரிக்கு வந்திருந்தாங்க. இந்த என்கொயரி கமிஷன் அப்போ என்னோட பணியாற்றக்கூடிய இன்னும் இரண்டு இந்த பட்டியலின ஆசிரியர்கள் வந்து அவங்க அனுபவிக்கக்கூடிய கொடுமைகள் உண்மையாகவே இந்த அம்மா இப்படி தான் பண்ணுறாங்கிற மாதிரி அவங்களும் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டாக எழுதி கம்ப்ளைண்ட்டாகவே DO கிட்ட கொடுத்துருக்காங்க. இதோட உதவி தலைமை ஆசிரியர்கிட்டே அவங்க விசாரணை பண்ணும்போது அவங்களும் அவங்க சைடு உள்ளதை எழுதி கொடுத்துருக்காங்க ஆமான்ற மாதிரி. அப்போ இந்த இதுக்குரிய ரிப்போர்ட்டை வந்து DO வந்து என்கொயரி கமிஷன் ஆஃபீஸரான DO சிஓக்கு அப்படியே ஃபார்வர்ட் பண்ணும்போது அதற்குரிய நடவடிக்கைகள் எந்த நடவடிக்கைகளும் எடுக்காமல் சிஓ அதை அப்படியே ஜேடிக்கு மாற்றி விட்றாங்க. இப்போ வரைக்கும் நான் இது போல் நாலு முறை கம்ப்ளைண்ட் பண்ணி நாலு முறை என்கொயரி கமிஷன் அட்டன் பண்ணி ரிப்போர்ட்டுகள் எங்களுக்கு சாதகமாக வந்த பொழுதும் எந்த வித நடவடிக்கைகளும் எடுக்காமல் சிஓக்கள் ஜேடியை சொல்கிறதும் ஜேடிக்கள் சிஓ சொல்கிறதுமா எங்களை அலக்கழிச்சு மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காங்க. என்னோட அன்றாட பணிகளை கூட என்னால் சரியாக செய்ய முடியல. இது எல்லாத்துக்கும் முடிவாக நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நடத்தக்கூடிய இன்னைக்கு உங்கள் ஊரில் உங்களை தேடி ப்ரோக்ராம்லையாவது நான் என்னுடைய பெட்டிஷனை கொடுத்துருக்கிறேன். இதுக்கு முன்னாடி கொடுத்த கம்ப்ளைண்ட்டுகளுக்குரிய ரிப்போர்ட்டுகளை எடுத்து துரித முறையில் நடவடிக்கைகள் எடுப்பாங்க நம்பி நான் இன்னைக்கு கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக நல்ல முடிவை நான் எதிர்பார்க்குறேன்.